இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஒரு நல்ல வெட்டிங் ஃபேஷியல் பத்தி. நிறைய கல்யாணம் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்துட்டே இருக்கு. பார்லர் போய் கண்ட ஃபேஷியல் பண்ணி ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணவே தேவையில்ல. வீட்லயே ஈஸியா செய்யக்கூடிய சூப்பரான ஒரு பார்ட்டி ஃபேஷியல் சொல்றேன். இதுக்கு நமக்கு தேவையானது எலுமிச்சை பழம், தேன், முல்தானி மெட்டி மற்றும் ரோஸ் வாட்டர். ஒரு பவுல்ல 2 டீஸ்பூன் முல்தானி மெட்டி எடுத்து அதுல பாதி லெமனை புழிஞ்சு விட்டு அதோட 1 டீஸ்பூன் சுத்தமான தேன் மற்றும் 2 டீஸ்பூன் ரோஸ் வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. முகத்தை சுத்தமா கழுவி தொடச்சிட்டு ஒரு பிரஷ்ல இந்த மிக்ஸை முகத்துல நல்லா அப்ளை பண்ணுங்க. கழுத்து பகுதிக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ரிலாக்ஸா கண்ணை மூடி உட்காந்துருங்க. நல்லா ட்ரை ஆனதும் நார்மல் வாட்டர்ல வாஷ் பண்ணிக்கோங்க. சுத்தமான டவல்ல தொடச்சிட்டு உங்க ஃபேஸை பாருங்க. கோல்ட் ஃபேஷியல் பண்ணின மாதிரி சூப்பரா இருக்கும்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.